சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், அணு ஆயுதங்களை அணுகுவதற்கு ஐ ஏ இ ஏ தடையாக இருக்காது ஈரான் கருத்து. இரவோடிரவாக Syria வில் இஸ்ரேல் செய்த வேட்டை சிக்கிய சுரங்கங்கள், முக்கியமான இடங்கள் மீது பறந்த மெர்மட்ரோன்கள் கலக்கத்தில் ஜெர்மன். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரானின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் ஐநா அணுசக்தி கண்காணிப்பு குழுவின் அணுகல் மற்றும் அதன் தளங்களை ஆய்வு செய்வதற்கு தடையாக இருக்காது என்று தெரிவித்துள்ளார். சர்வதேச அணுசக்தி முகமையின் அறிக்கையின்படி இந்த வார தொடக்கத்தில் ஈரான் தனது ஃபோர்டோ தளத்தில் யுரேனியம் செறிவூட்டலை அதிகளவில் தயாரித்ததன் பெயரில் சர்வதேச அணுசக்தி முகமையின் கடுமையான கண்காணிப்புக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வாரம் ஃபோர்டோவில் தொன்னூறு வீத ஆயுத தரத்திற்கு அருகில் ஈரான் அதன் செறிவூட்டலின் வேகத்தை அறுபது சதவீதமாக பெருக்கியுள்ளது என்று ஐ ஏ இ ஏ அதாவது சர்வதேச அணுசக்தி முகமை கோருகின்றது. ஏஜென்சியின் ஆய்வுகள் மற்றும் அணுகலுக்கு நாங்கள் எந்த தடையும் உருவாக்கவில்லை, உருவாக்கவும் மாட்டோம் என்று அணுசக்தி அமைப்பின் தலைவர் முகமது எஸ்லாமி ஈரானிய ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. மேலும் அவர் தெரிவிக்கையில், எங்களது அணு ஆயுத செறிவூட்டலானது பாதுகாப்புகளின் கட்டமைப்பிற்குள்ளே மேற்கொள்ளப்படுகின்றது. மேலும் சர்வதேச அணுசக்தி முகமையின் விதிமுறைகளின்படி செயல்படுகின்றது. அது அதிகமாகவோ குறைவாகவோ இல்லை என்று அவர் கூறினார். அடுத்து இஸ்ரேல் இரவோடிரவாக Syria வின் தலைநகரமான டமாஸ்கஸ் அருகே தாக்குதல் நடத்தியதாகவும், தாக்குதலில் ஈரானில் தயாரிக்கப்பட்ட சுரங்கப்பாதைகளில் சேமித்து வைத்திருந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. Syria வில் தலைநகர் டமாஸ்கஸுக்கு அருகிலுள்ள ஏவுகணை கிடங்குகள் மற்றும் விமான நிலையங்கள் மீது இஸ்ரேல் ஒரே இரவில் அதிக தாக்குதல்களை நடத்தியதாக அரபு ஊடக அறிக்கைகள் கூறுகின்றன. இந்த வார தொடக்கத்தில் அசாத் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பின்னர் இஸ்ரேலிய விமானப்படை சிரிய ராணுவ இலக்குகள் மீது முன்னூறுக்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக ராணுவ வட்டாரங்கள் கூறுகின்றன. அவர்கள் எதிரிகளின் கைகளில் சிக்காதவாறு மேம்பட்ட ஆயுதங்கள் மற்றும் பிற திறன்களை எடுப்பதற்காக இந்த நடவடிக்கைகள் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜோர்டானை தளமாக கொண்ட அல்ஹா டிவியின் படி சமீபத்திய இஸ்ரேல் நடத்திய பதினேழு தாக்குதல்கள் ஈரானில் தயாரிக்கப்பட்ட மூலோபாய சுரங்கப்பாதை வளாகங்களை குறிவைத்து நடந்தது என்றும், இந்த சுரங்கப்பாதை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சேமித்து ஏவுவதற்காக வடிவமைக்கப்பட்டதாக காணப்படுவதாக சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றது. அடுத்து அவசரகால சுகாதாரம் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்காக ஐரோப்பிய ஆணையம் Syria விற்கு ஒரு விமான பாலத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக நேற்றைய தினம் கூறியது. அந்த அறிக்கைகளின்படி அசாத் ஆட்சியின் சரிவு Syria மக்களுக்கு புதிய நம்பிக்கையை அளிக்கின்றது. ஆனால் இந்த மாற்றத்தின் தருணம் ஆபத்துக்களையும் கஷ்டங்களையும் கொண்டு வருகின்றது என்று ஐரோப்பிய ஆணையம் கூறுகின்றது. இதன்படி துபாயில் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய கையிருப்பிலிருந்து துருக்கியில் உள்ள ஆதானாவுக்கு வரும் நாட்களில் Syria வில் விநியோகிக்க மொத்தம் ஐம்பது டன் சுகாதார பொருட்களை கொண்டுவர விமானங்கள் தயாராக உள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் கூறுகின்றது. அடுத்து உலகளாவிய பதற்றங்களுக்கு மத்தியில் ஜெர்மனியில் இராணுவ தளங்கள் முதலான முக்கியமான இடங்கள் மீது ட்ரோன்கள் பறந்த விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே மூன்றாம் உலக யுத்தத்தில் ரஷ்யாவின் இலக்குகளில் ஜெர்மனியும் உள்ளடங்கும் என்ற பதற்றத்தில் இருக்கின்ற இந்த நிலையில் ஜெர்மனுக்கு மர்ம ட்ரோன்கள் பறந்த விடயம் மேலும் கலக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அன்று ஜெர்மனியில் உள்ள முக்கியமான இராணுவ தளங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் இருக்கின்ற இடங்களுக்கு மேலாக அடையாளம் தெரியாத ட்ரோன்கள் பறந்ததாக ஜெர்மன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அந்த இடங்களுள் ஜெர்மனியின் முக்கியமான ராம்ஸ்டேன் என்னுமிடத்தில் அமெரிக்க ராணுவ விமானத்தளமும் அடங்குகின்றது. இந்நிலையில் தான் அமெரிக்காவின் நியூ ஜெர்சியிலும் இதேபோல் மர்மமான முறையில் ட்ரோன்கள் பறந்தமை தெரியவந்த நிலையிலேயே அதனால் எந்த ஆபத்தும் இருப்பதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றார்கள். அடுத்து உக்ரைன் ரஷ்ய யுத்த நிலவரத்தினை பார்க்கின்ற போது ஒரே இரவில் முப்பத்தேழு உக்ரைன் ட்ரோன்களை இடைமறித்து அளித்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் கூறுகின்றது. இதன்படி நேற்றைய தினம் இரவு ரஷ்ய கூட்டமைப்பின் எல்லையில் உள்ள இலக்குகள் மீது ட்ரோன்களை பயன்படுத்தி பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த உக்ரைன் முயன்ற போதே ரஷ்யாவின் ராணுவம் அதை இடைமறித்து அளித்ததாக கூறப்படுகின்றது. பன்னிரண்டு ட்ரோன்கள் ஹுருஷ் பிராந்தியத்தின் மீதும், பனிரெண்டு கிராஷ்னோடர் பிரதேசத்தின் மீதும், ஏழு பிரையன்ஸ் பிராந்தியத்தின் மீதும், ஐந்து ஓரியோல் பிராந்தியத்தின் மீதும் மற்றும் ஒன்று அசோவ் கடல் மீதும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் கூறுகின்றது. இதற்கிடையில் உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுடனான போரில் தனது நாட்டிற்கு ஆதரவளிப்பது குறித்து விவாதிக்க Britain, France, Germany, Italy, Poland, NATO மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களுடன் பிரசல்ஸில் நடைபெற்று வருகின்ற கூட்டத்தில் கலந்து கொள்வார் என்று சர்வதேச வட்டாரங்கள் கூறுகின்றன. ஜனவரியில் டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்பும்போது உக்ரைன் மிகப்பெரிய ஆதரவிற்கு ஆதரவான அமெரிக்கா மோதலுக்கான அணுகுமுறைகளை மாற்றும் சாத்தியத்தை ஐரோப்பிய நாடுகள் எதிர்கொண்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற உள்ளதாக கூறப்படுகின்றது. செலன்ஸ்கி மற்றும் அவரது சில ஐரோப்பிய கூட்டாளிகள் எந்தவொரு போர் நிறுத்தத்திற்கு பிறகும் ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கைக்கு எதிராக செயல்பட ஐரோப்பிய துருப்புக்கள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேல் காசா போர் நிலவரத்தினை நோக்கினால் இஸ்ரேலிய சேனல் பனிரெண்டு நடத்திய கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை எழுபத்தி இரண்டு வீத இஸ்ரேலியர்கள் ஆதரிப்பதாக கூறப்படுகின்றது. அதே நேரத்தில் பதினைந்து வீதம் பேர் அதை எதிர்ப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி போர் நிறுத்தம் மற்றும் கைதிகளின் பரிமாற்றத்தினை பொறுத்தவரையில் இஸ்ரேல் மக்கள் இருவேறு நிலைப்பாடுகள் இருக்கின்றார்கள் என்றும் அதிகமான மக்கள் போர் நிறுத்தத்தினை விரும்புகின்றார்கள் என்றும் கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் நெதர்லாந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதை நிறுத்தக் கோரி பத்து பலஸ்தீன் ஆதரவு குழுக்களின் மனுவை நெதர்லாந்து மாவட்ட நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அரசு தனது கொள்கையில் பரந்த அளவிலான சூழ்ச்சிகளை கொண்டுள்ளது என்றும் நீதிமன்றங்கள் தலையிட அவசரப்படக்கூடாது என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது.
ஆயுதங்கள் மற்றும் பல்வேறு பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு அரசின் மீது தடை விதிப்பதை நீதிமன்றம் சரியாக கருதவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்து கிரீஸ் தனது ஆயுதப்படைகளை நவீனமயமாக்கும் முயற்சியில் இஸ்ரேலிடமிருந்து தேர்ட்டி சிக்ஸ் ஃபல்ஸ் ராக்கெட் பீரங்கி அமைப்புகளை வாங்குவதற்கான மேம்பட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாக இரண்டு அதிகாரிகள் கூறுகின்றார்கள். அறுநூறு முதல் எழுநூறு மில்லியன் யூரோ மதிப்பிலான ஒப்பந்தம் பற்றி விவாதங்கள். கிரீஸுக்கு இரண்டு பில்லியன் யூரோ விமான எதிர்ப்பு மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு குவிமாடத்தை விற்க இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகின்றது. கிரீஸ் அரசாங்கம் இந்த ஒப்பந்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் காலாண்டில் பாராளுமன்ற குழுவின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.